I'm not dead. I am back to YouTube.
Welcome to great Kirikalan magic show.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக என்னால் யூடியூப்பில் ஒழுங்காக ப்ராப்பரான வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்க முடியலை. அதுக்கு உங்கள் எல்லாருக்கும், இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும், என்னை இவ்வளோ நாள் Subscribe பண்ணி வச்சுருந்த எல்லாருக்கும் ரொம்ப சாரி. வெயிட் பண்ணதுக்கு, திரும்ப வெயிட் பண்ணி இப்போ வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல்
சன்கிளாஸ் என்னடா ஸ்டூடியோக்குள்ளே பைத்தியக்கார மாதிரி சன்கிளாஸை போட்டுக்கிட்டு பேசுகிறேன்னு யோசிக்காதீங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக இப்படி வந்து பேசி வீடியோ எதுவும் போட முடியல. ஸோ கண்ணாடியை இப்படி நேராக பார்த்து பேசுகிறது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஸோ இப்போ கழட்டி வச்சிடுறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஓகே நல்லா இருக்கேன். இப்போது இந்த வீடியோ இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் திரும்ப யூடியூபுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறதுக்காக தான்.
தாங்கள் வந்த நோக்கம்
வந்துட்டேன்னு சொல்கிறத விட இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்ல போகிறேன்.
பாடும் பாடி தொலையும்.
ஸோ காய்ஸ், இனிமேல் நான் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு travel வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். travel வீடியோஸ் மட்டும் இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். எல்லாருக்கும் ஒரு சூப்பர்பான நியூஸ் சொல்ல போகிறேன். நாங்கள் இந்தியாவுக்கு ஒரு ஆல் இந்தியா டூர் ஒன்று, அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கும் மேற்பட்ட காலப்பகுதியை கொண்ட ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆம்.
அது மட்டும் இல்லை நண்பர்களே, கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குவாலிட்டியான travel வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க கட்டாயம் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் நான் இந்தியாவுக்கு ஆல் இண்டியா டூர் ட்ரிப் ஒன்று அடிக்கிறோன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து எப்போனா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் மந்த் கேப் இருக்குது. அதில் ஸ்ரீலங்காக்குள்ளே இருக்க எவ்வளோ வீடியோஸ் என்னால் முடியுமோ அவ்வளோ வீடியோஸையும் உங்களுக்கு நான் கட்டாயம் தருவேன். அது மட்டும் இல்லாமல் இந்தியா டூர் போயிட்டு வந்து திரும்ப ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கும் ஐடியா இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸ்டூடியோ வீடியோ, இன்டோர் வீடியோ, என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஸோ திரும்ப திரும்ப நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது என்னடான்னா, சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. உங்களுடைய சப்போர்ட் உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த சேனலை நான் திரும்ப பழையபடி திரும்ப பழையபடின்னு சொல்கிறத விட திரும்ப ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போக முடியும்.
குத்திர அண்ணா, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா?
ஸோ கட்டாயம் உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. நன்றி. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த ஆல் இண்டியா டூர் வந்து எங்களுடைய முதலாவது ட்ரிப் கிடையாது. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எண்டிங்கில் நாங்கள் சவுத் இந்தியாவை மட்டும் கவர் பண்ணிட்டு வந்தோம். பட் அப்போது என்னால் வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை நாங்கள் சவுத் இந்தியா போக போகிறதில்ல. சவுத் இந்தியா இல்லாமல் இந்தியாவில் மற்ற எல்லா ஸ்டேட்டுக்குமே போகிற ஐடியா இருக்குது. ஸோ ஒன் மந்த்துக்குள்ளே எங்களால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் கவர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இன்னொரு ஒன் வீக் எடுத்து இந்தியாவிலேருந்து இன்னொரு நாட்டுக்கும் போயிட்டு வர போகிறோம். அந்த நாடை முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். அதை நான் வந்து இந்தியா ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண பிறகு அந்த நாடு என்ன நாடுன்னு உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன்.
பார்த்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஸோ நண்பர்களே, உங்கள் எல்லாரையும் இன்னொரு சூப்பர்பான குவாலிட்டியான travel வீடியோவில் சந்திப்போம், சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Mr Mega. நன்றி, வணக்கம்.
யாரங்கே அந்த மூக்குப்பொடியை அள்ளி அவன் முகத்தில் போடுங்க.
இது அநியாயம், அக்கிரமம்.
எனக்கு இது நியாயமடா?
அராஜகம்.
ஆரம்பிக்கலாமா?